கூர்வாயால் இறகு உலர்த்தி கூதல் நீங்கி செங்கானல் வெண்குருகு பைங்கானல் இறை தேரும் திருவையாறே. ஏரிசையும் வட ஆலின் கீழ் இருந்து அங்கு இருவர்க்கு இறங்கி நின்று நேரிய நான் மறைப்பொருளை உரைத்து ஒளிசேர் நெறியளித்தோன் நின்ற கோயில் பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பயின்றோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழிற்கிள்ளை வேதங்கள் பொருட்சொல்லும் மிழலையாமே. வானவர்கள் தானவர்கள் வாதை வட வந்தது ஒரு மா கடல் விடம் தானமுது செய்து அருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனம் இனமானினொடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுமாயில் அவன் தனையான் பவனனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னாள் அழைத்தால் இவன் என்னை பன்னாள் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படுமே. மீளாடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே மூடா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழ வாழாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போனீரே. வேண்டத்தக்கது அறிவோய் வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன் மாக்கு அரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லார் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அங்கணங்கையிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத்துளவு நாடும் தேத்திரப்படை பொருந்த செங்கையும் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
அருள்மிகு செண்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் சுவாமி திருக்கோயில்.